எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல 2025ஆம் ஆண்டில் சூரிய சந்திர கிரகணங்கள் நிகழும் நாட்களை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கிரகணங்கள் நிகழும் பொழுது வெளியில் செல்லக்கூடாது, வெறும் கண்களால் கிரகணத்தை பார்க்கக்கூடாது, கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்பது உள்ளிட்ட பல விதிமுறைகள் சொல்லப்படுவதும் உண்டு. இந்த கிரகண நேரங்கள் பலரின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் சொல்றாங்க. 2025ஆம் ஆண்டில் சந்திர மற்றும் சூரிய கிரகணங்கள் எப்போ நிகழ இருக்கு, மொத்தம் எத்தனை கிரகணங்கள் எந்தெந்த மாதங்களில் நிகழ இருக்கு என்பதை தெரிந்து கொண்டு அந்த நாட்களில் கோவில் போன்ற இடங்களுக்கு செல்லும் திட்டங்களை மாற்றியும் அமைக்க முடியும். கிரகணம் என்பது இயற்கையாக நிகழும் வானியல் நிகழ்வுதான் என்றாலும் இது மனிதர்களின் வாழ்க்கையில் குறிப்பிட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவதாக இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாக சூரியன் அல்லது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படும் பொழுது ஏற்படும் நிகழ்வை கிரகணம்னு சொல்றோம். வருடத்திற்கு 4 அல்லது 5 கிரகணங்கள் ஏற்படுது. முழு கிரகணம், பகுதி கிரகணம் என்று 2 வகையாக கிரகணங்கள் சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டில் எத்தனை கிரகண நாட்கள், எந்தெந்த மாதங்களில் வருது, முதல் கிரகணம் எப்போ வருது என்பதையும் இப்ப பார்க்கலாம். கிரகண நேரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டுதான் இருக்கு. இது தெய்வங்கள் தங்களுடைய சக்தியை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம்ங்கிறதுனால அப்பொழுது வெளிப்படும் கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாதுங்கிறதுனால கோவில்கள் மூடப்படுவதாக சொல்லப்படுது. கிரகண நேரத்தின் பொழுது எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் இல்லாமல் இறை சிந்தனையோடு இருந்து மந்திர ஜபத்தினை கட்டாயமாக செய்யலாம். கிரகண நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜபம் லட்சம் மடங்கு நல்ல பலனை தரும் என்பது ஆன்மீக கருத்து. இவ்வளவு சக்தி வாய்ந்த கிரகண நேரம் 2025ஆம் ஆண்டில் 4 முறை நடக்கவும் இருக்கு. 2025ஆம் ஆண்டில் மொத்தமாக 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என்று 4 கிரகங்கள் நிகழ இருக்கு. இதில் சந்திர கிரகணங்கள் மட்டுமே முழுமையானதாக நிகழ இருக்கு. சூரிய கிரகணங்கள் இரண்டுமே பகுதி நேர கிரகணங்களாக தான் நிகழவும் இருக்கு. இந்த 4இல் ஒரே ஒரு கிரகணத்தை மட்டுமே இந்தியாவில் பார்க்கவும் முடியும். மற்ற 3 கிரகணங்களையும் காண முடியாது என்று வானியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. 2025ஆம் ஆண்டில் சந்திர கிரகணங்கள். ஆண்டின் முதல் கிரகணமாக நிகழ இருப்பது சந்திர கிரகணம் தான். முதல் கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி வருது. முழு சந்திர கிரகணமாக உருவாக உள்ள இந்த கிரகணம் இந்திய நேரப்படி காலை 10:39 மணிக்கு ஆரம்பித்து பகல் 2:18 வரை நீடிக்கவும் இருக்கு. இந்தியாவில் பகல் நேரத்தில் நிகழ்வதால் இந்த கிரகணத்தை நம்மால் காணவும் முடியாது. அதே நேரம் வட அமெரிக்காவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இரண்டாவது சந்திர கிரகணமும் முழு நேர கிரகணமாக நிகழ இருக்கு. செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 மணிக்கு ஆரம்பித்து 8ஆம் தேதி அதிகாலை 1:26 வரை நிகழ இருக்கு. இந்த சந்திர கிரகணத்தை மட்டுமே இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் அனைத்திலும் பார்க்க முடியும். 2025ஆம் ஆண்டின் சூரிய கிரகணங்கள். 2025ஆம் ஆண்டில் மார்ச் 29ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. பகுதி நேர சூரிய கிரகணமாக நிகழ உள்ள இந்த கிரகணம் பகல் 2:20 மணிக்கு ஆரம்பித்து மாலை 6:13 வரை நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. வட அமெரிக்காவில் மட்டுமே பார்க்கவும் முடியும். இரண்டாவது சூரிய கிரகணமும் பகுதி நேரமாக உருவாக இருக்கு. செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு ஆரம்பித்து 22ஆம் தேதி அதிகாலை 3:23 வரை நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. அதே நேரம் நியூசிலாந்தில் மட்டுமே பார்க்க முடியும் என்ற தகவலும் கூட உண்டு.